அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு தூவி மரியாதை செலுத்தப்பட்டது கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகின்றது இந்த அமைப்பின் நிறுவன தலைவராக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் இருந்து வருகின்றார் இவரது தலைமையில் இன்று சட்ட மாமேதை என்று அழைக்கப்படும் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு தூவி மரியாதை செலுத்தப்பட்டது முன்னதாக அம்பேத்கரின் நினைவுகளை அனைவருக்கும் எடுத்துக்கூறி அவரது நினைவு தினத்தை அனுசரித்தனர் இந்த நிகழ்ச்சியில் எழுவத்தி எட்டாவது திமுக வார்டு செயலாளர் அறிவழகன் திமுக நாற்பத்தி ஐந்தாவது வார்டு செயற்குழு உறுப்பினர் ரகுமான் திமுக உறுப்பினர் ரஹமத் நிசா எழுபத்தி எட்டாவது திமுக வார்டு பிரதிநிதி சரவணன் வழக்கறிஞர் குமஸ்தாக்கல் செல்வராஜ் திவ்யா ஜமுனா லட்சுமி ஜெபா வர்ஷா வர்ஷினி மோகன்ராஜா சித்த மருத்துவர் ரகுபதி சிவாஜி காலனி குடியிருப்பு நலசங்க தலைவர் லயன் டாக்டர் நடராஜன் சாரல் அமுதம் அறக்கட்டளை நிறுவனர் ராஜி சிங்கநல்லூர் அதிமுக கோபால் பைனான்சியர் சபரி சட்டக்கல்லூரி மாணவர் சரவணகுமார் துரை அருள்தாஸ் அனைத்து கிறிஸ்துவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையத்தின் நிறுவன தலைவர் ஸ்டீபன்ராஜ் கரோலின் விமலா ராணி ஸ்ரீ பாபா அறக்கட்டளை கனகராஜ் கிருபா சந்திரசேகர் கலா பைரவி அறக்கட்டளட்சுமி சீனிவாசன் தடாக மீனாட்சி ராஜா பேக்ரி கனகராஜ் நாணயன் முத்துக்குமார் ராதாகிருஷ்ணன் விஜயகுமார் என பலரும் கலந்து கொண்டு அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது